உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மீனம் ராசியின் சித்திரை மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ஏழரை சனியின் ஆரம்ப பகுதியில் உள்ள உங்களுக்கு ஜென்ம ராசியில் சுக்கிரனும் ராகுவும் புதனும் சேர்ந்திருப்பது நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதை குறிக்கிறது. சுக்கிரனால் நன்மைகள் ஏற்படும். மேலும் ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை குருவின் சஞ்சார பலம் குறைக்கிறது. சிறு சிறு உடல் உபாதைகள் மனதில் கவலையை ஏற்படுத்தும். உடலில் சிறு உபாதை ஏற்பட்டாலும் தகுந்த மருத்துவ ஆலோசனை பெறுவது மிகவும் நல்லது. ராசிநாதனாகிய குரு பகவான் சித்திரை 17ஆம் தேதி வரையில் தான் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு அவரால் அதிக நன்மைகளை எதிர்பார்க்க இயலாது. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சல் தேவைப்படும். கேதுவின் நிலையினால் மனைவியின் ஆரோக்கியம் பற்றிய கவலை உண்டாகும். மனதில் நிம்மதி குறையும். சித்திரை 18ஆம் தேதி குரு பகவான் திருதியஸ்தானமாகிய ரிஷபத்திற்கு மாறுவதால் குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும். விவாகம் சம்பந்தமான முயற்சிகளில் தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்படும். ஜென்மராகுவினால் கற்பனையான கவலைகள் மனதை அரிக்கும். விவாகம் சம்பந்தமான விஷயங்களில் வரன் அமைவதில் தாமதமாகும். உத்தியோகம். ஏழரை சனியின் தோஷத்துடன் ஜென்மராசியில் ராகுவும் நிலை கொண்டிருப்பதால் அலுவலகத்தில் பொறுப்புகள் சக்திக்கு மீறியதாக இருக்கும். இருப்பினும் கும்பம் சனியின் ஆட்சி வீடாக இருப்பதால் தோஷத்தின் கடுமை குறைகிறது. வெளியூர் பயணங்களின் போதும் விழிப்புடன் இருப்பது அவசியம். தொழில் வியாபாரம். தொழில் அபிவிருத்திக்காக அடிக்கடி வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படும். லாபம் உயரும். தொழிலாளர் பிரச்சனை மற்றும் மூலப்பொருள்களின் விலை உயர்வு, கூட்டாளிகளின் ஒற்றுமையின்மை ஆகியவை கவலை அளிக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைப்பது கடினம். விற்பனையை உயர்த்துவதற்காக அடிக்கடி வெளிமாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படும். சக்திக்கு மீறிய அலைச்சலால் உடல் நலன் பாதிக்கப்படும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பணம் தாமதமாகும். விற்பனை அபிவிருத்தி திட்டங்களை தற்போதைக்கு ஒத்திவைப்பது நல்லது. கலைத்துறையினர். இம்மாதம் முழுவதும் கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் அனுகூலமாக இல்லை. கடினமாக உழைத்தும் பலன் குறைவாகவே இருக்கும். திரைப்படத்துறையினர் மேலும் பல பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடும். பட தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் ஆகியோருக்கு பின்னடைவு ஏற்படும். மிகவும் கடினமான நிதி நிலைமையை இம்மாதம் நீங்கள் சமாளிக்க நேரிடும். நடிகர்கள், நடிகைகள் ஆகியோர் தேவையற்ற ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக குறைத்துக் கொள்ள வேண்டும். உடல் நலனிலும் கவனமாக இருத்தல் நல்லது. கூடிய வரையில் இரவு நேர பயணங்களை தவிர்க்க வேண்டும். அரசியல் துறையினர். இம்மாதம் முழுவதும் கிரகநிலைகள் ஓரளவே அனுகூலமாக உள்ளன. அதிக ஆர்வம் காரணமாக பொது மேடைகளில் பேசும்போதும் உணர்ச்சிவசப்படாமல் நிதானமாக பேசுங்கள். பிற கட்சியினரின் குற்றங்குறைகளை பற்றி கூறும்போது வார்த்தைகளை அளந்து பேசுங்கள். ஏனெனில் நீதிமன்ற வழக்குகளில் சிக்கிக்கொள்ள வாய்ப்புள்ளதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. மாணவ மாணவியர் சற்று பாடுபட்டு படிக்க வேண்டியுள்ளது இம்மாதம் முழுவதும். சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் சுபபலம் பெற்றிருப்பதால் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இருப்பினும் ஏழரை சனியின் தோஷம் இருப்பதால் தவறான பழக்க வழக்கங்கள் உள்ள மாணவர்களிடம் சேர்க்கை ஏற்படக்கூடும். தவிர்ப்பது மிக மிக அவசியம். வாரத்தில் ஒரு நாளாவது அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றுக்கு சென்று தரிசனம் செய்வதை வழக்கமாக கொள்ளுங்கள். ஜென்மச்சனி மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷம் நீங்கிவிடும். விவசாயத்துறையினர் ஜென்மச்சனியுடன் பூமிக்காரகரான செவ்வாயும் சேர்ந்திருப்பதால் வயல் பணிகளில் உழைப்பு கடினமாகும். இரவு நேர பணிகளில் விஷஜந்துக்களால் பாதிப்பு ஏற்படக்கூடும். சற்று எச்சரிக்கையாக இருந்தால் போதும். அண்டை நிலத்தாரோடு பகை வேண்டாம். சிறு பிரச்சனையும் பெரிய சண்டையில் கொண்டுவிடக்கூடும் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. பெண்மணிகள் குறிப்பாக கடின உழைப்பையும் தனியே வெளியே செல்வதையும் தவிர்ப்பது மிகவும் அவசியம். ஜென்மச்சனியுடன் செவ்வாயும் சேர்ந்து ராகுவினாலும் தோஷம் ஏற்பட்டுள்ளதால் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். சிறு உடல் உபாதியானாலும் மருத்துவரிடம் காட்டி சரி செய்து கொள்ள வேண்டும். பரிகாரம் தோஷத்தை பெருமளவில் குறைக்கும். பரிகாரம்: சனிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று தீபத்தில் சிறிது நல்லெண்ணெய் அல்லது நெய் சேர்த்து தரிசித்துவிட்டு வர வேண்டும். ஈடிணையற்ற பரிகாரம் அது. சந்திராஷ்டம தினங்கள் சித்திரை 10 காலை முதல் 12 இரவு வரை. நன்றி.